ஓம் சாந்தி. இந்த பாடல் கூட தொடரப்பட்டது. எங்களுக்கான பாக்கியம். ரெண்டு அவ்யக்த முரளி இன்றைக்கு. இன்றைக்கு வந்து சண்டே நார்மலாகவே அவ்யக்த முரளி இருக்குது, இன்னொரு கூட இருக்குது. இன்றைக்கு டிரான்ஸ்மிஷன் மதுபன்ல இருந்து பாபா மிலன் இருக்குல்ல, அதனால பாபா இன்றைக்கு காலமே நாங்கள் வாசிக்கிற முரளி சிவராத்திரி முரளி ரெண்டாயிரத்தி மூன்றுல. அதனால பாபா இந்த முரளியில பேசும் பொழுது அந்த நேரத்தில் நடந்த விஷயங்களோட அடிப்படையில சாக்காரம் பாபா பேசினது, சுவேத்து பாபா அது கூட பேசுனார். அந்த நேரத்துல நாற்பத்தி ஒன்பது வருடங்கள் பாபா வந்திருக்கிறார். அந்த வருஷம் ரெண்டாயிரத்தி ஆஹ் நாற்பத்தி ஒன்பது வருட அவ்யக்த பராமரிப்பு ஒரு அற்புதம் இல்லையா? அதனால பாபா சொன்னார், கடைசியாக வந்தவர்களும் வேகமாக போக முடியும் என்று. அதனால உங்களை எல்லாருக்குமே இருக்குது. அதனால நீங்க எதையுமே நீங்க வந்து இழக்க மாட்டீங்க. அதனால பாபா சொல்லியிருந்தார், ஆஹ் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் பேர் கூட்டம் உங்களுக்கு கூட ஞாபகம் இருக்கும். உம் பிப்ரவரியில ரெண்டாயிரத்தி மூன்றுல ஆஹ் எனக்கு ஞாபகம் இருக்குது. ஹன்சபன், மஞ்சுபன், சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ம் தாதிஜி முரளி வாசிப்பார்கள். இந்த நேரம் தாதிஜி மேடைக்கு வருவார்கள், வந்து பொக்கே கொண்டு வருவார்கள். ஆஹ் வந்து தாதி ஜானகி கடைசியில தான் வருவார்கள். ம் அதனால தாதிஜி கூட அதை வாசிப்பார்கள் கடைசி நேரத்துல கொஞ்சம். அப்போ தாதி சொன்னது, ஆஹ் எனக்கு ஒரு எண்ணம் இருக்குது. தாதி என்று தான் சொல்வார்கள், நான் என்ற வார்த்தை சொல்றது இல்லை. இன்றைக்கு தாதிக்கு ஒரு எண்ணம் இருக்குது. ஆஹ் என்னன்னு ஆஹ் அதனால ஆஹ் அந்த நேரம் ஆஹ் ஒரு ந- ஒரு விஷயம் என்ன சொன்னார்னு சொன்னால், ஆஹ் ஒரு லட்சம் பேருடைய கூட்டம் கொண்டிருக்க முடியுமாண்டு. உம் பாரதத்துல நிறைய கூட்டங்கள் நடந்திருக்குது. தாதிக்கு ஒரு எண்ணம் இருந்தது இல்லையா, ஒரு லட்சம் பேருக்குரிய ஒரு கூட்டத்தை கூட்டணும் என்று. அப்போ அதை பற்றி பேசும் பொழுது அஹ், எல்லாரும் சொன்னார்கள் ஓம் என்று. ஆஹ் ஆனால் அதுக்கு பிறகு சரளா தீதி அகமதாபாத்திலிருந்து ஆஹ் சொன்னார்கள். அப்போ அவர்கள் வந்து அங்க ஒரு கூட்டத்தை அரேஞ்ச் பண்ணார், ஒரு லட்சம் பேருக்குரியது. தாதி ஜானகி இருந்தார்கள், நான் ஜெயந்தி பட் இருந்தார்கள், தாதிஜி கூட இருந்தார்கள், தாதி குல்சார் கூட இருந்தார்கள். ஆஹ் அதனால உம் அது ஒரு அற்புதமான ஒரு காட்சியாக இருந்தது. எனக்கு தெரியல, அஹ் நீங்க எல்லாம் அந்த மாதிரி ஒரு இதுல இருந்திருப்பீங்களாண்டு. எல்லாருமே பார்த்தார்கள், எல்லாமே அஹ் எல்லாமே முழுமையாக இருந்தது. ஒரு சின்ன இடம் கூட மிச்சம் இருக்கையில ஒரு லட்சம் பேருக்கு மேல வந்திருந்தார்கள். எல்லாமே பிராமணர்கள் தான் கூடுதலா, பெரும்பாலும் கோச்சில அங்க இங்க இருந்து எல்லாத்துல இருந்தும் பிராமணர்கள் வந்திருந்தார்கள். அதனால தாதியுடைய எண்ணம் வந்து சக்தி வாய்ந்ததாக இருந்தது எப்பொழுதுமே. அதனால எண்ணம் இருக்கும் பொழுது தாதி ஜானகி கூட அப்படித்தான், ஏதோ ஒரு எண்ணம் இருந்தா அதை கண்டிப்பா நிறைவேறி ஆகும். பாபா சேவைக்கு நீங்க என்ன மாதிரி பண்றீங்க என்றதை பற்றி. அப்ப எங்க இருந்து நீங்க அந்த உறுதியான எண்ணங்களை கொண்டிருக்க போறீங்க கர்மாதீதமாகிறதுக்கு பாபா கேட்கிறார் இந்த முரளியில. ஆஹ் தாதிஜி எப்பொழுதுமே சொல்றது. அதுக்கு பிறகு தாதி வந்து சேவையை பற்றி பேசவே இல்லை. ஆஹ் கர்மாதீதை பற்றி மட்டும்தான் பேசினார்கள். சின்ன குரூப்பா இருந்தாலும் சரி, பெரிய குரூப்பா இருந்தாலும் சரி, ஆஹ் சேவையில மட்டும்தான் அவர்கள் வந்து மும்முரமாக இருந்தார்கள். அது ப- அதுல மட்டும்தான் அவர்கள் வந்து மும்முரமாக இருந்தார்கள். கேட்பார்கள் மற்ற விஷயங்களை பற்றி, ஆனால் ஆஹ் அதில் அவர்களுக்கு வந்து ஆஹ் ஆஹ் ஈடுபாடு இல்லை. கர்மாதீத ஆகிறதை பற்றி யோசிச்சிங்களான்னு தான் கேட்பார்கள் எல்லார்ட்டையுமே. ம். பிறகு ஆழமான அமைதிக்கு போனார்கள் நீண்ட வருடத்துக்கு. பிறகு வந்து ம், ரெண்டாயிரத்தி ஏழுல அவர்கள் வந்து சரீரம் விட்டார்கள். ஆஹ் அதனால இந்த எண்ணம் சேவைக்கான எண்ணங்கள் கொண்டிருக்கும் பொழுது ஒரு வீட்டுக்கு அஹ், வீடு கட்டுறது அல்லது ஒரு ஒரு ஏதோ ஒரு ஒன்றுக்கு திட்டம் தீட்டுறீங்கன்னு சொல்லி சொன்னால் அதுக்கு ஒரு தி- ஒரு தேதியை அஹ், தீர்மானிக்கிறீங்க இல்லையா? அந்த அந்த தேதியில செய்யணுமென்று இந்தியாவில் கூட ஆஹ், அப்படித்தான் இருக்குது இல்லையா?
आप किस करते हैं?
அஹ் அந்த அந்த தேதிக்குள்ள நீங்க வந்து செய்யணும் இல்லையா? அது தேதியை தீர்மானிச்சால் அது வந்து நிறைய விஷயம் இருக்குது அதுல. அதனால அந்த உறுதி,
तो दृढ़ता
ஆஹ் அதனால அந்த எண்ணம் இருக்கும் பொழுது ஆஹ் அது வந்து அதை நடை நடைமுறைப்படுத்த முடியும். அதனால அந்த அதை நிறைவேற்ற முடியும் தேதியை தீர்மானிச்சால்.
कार्य सकते हैं।
தாதிஜி இந்த நிறுவனத்துக்கு வந்து தலைவி ஆகினதுல இருந்து நீதியோட சேர்ந்து நேரம் போய் கொண்டிருக்குது. பாபா அவ்யக்தமாயிட்டார். அதனால நிறைய ஆசிரியர்களுக்கு பயிற்சி கொடுக்க வேணும், முழு பாரதத்துக்கும் சேவை செய்யணும். அந்த விஷயம்தான் அவர்களுக்கு இருந்தது. அஹ் பாரதத்தில எல்லா இடமுமே சேவை செய்யப்பட்டிருக்குதுன்னு சொல்லலாம். ஆனால் எனக்கான எண்ணம் நான் என்ன கொண்டிருக்கிறேன் இப்ப? நான் பிகேயா இருக்கிறேன், நான் ராஜயோகம் பயிற்சி செய்கிறேன். ஆனால்
प्रैक्टिस करता हूँ, लक्ष्य क्या है?
என்னுடைய ராஜயோகத்தினுடைய நோக்கம் என்ன? அதுதான் இப்ப நாங்க சிந்திச்சு பார்க்கணும். தாதிமார்கள் தாதாமார்கள் எல்லாருமே அவர்களுடைய எண்ணம், அவர்கள் என்ன செய்ய வேணுமென்றது அது எல்லாமே அவர்களுக்கு தெளிவாக இருந்தது.
लक्ष्य और इसी तरीके अपनी
பாபா நேற்று பேசியிருந்தார் வாடகையை பற்றி. பிரம்மா பாபாவுக்கு சிவபாபா சொல்லியிருந்தார், நான் இந்த சரீரம் எடுத்திருக்கிறேன், அதனால நான் வந்து வாடகை கொடுக்கணும் என்று. தாதி ஜானகி கூட அதை பற்றி பேசியிருந்தார்கள். எப்படி பாபா வந்து உம் சிவபாபா வாடகை கொடுக்கிறாரு இல்லையா பிரம்மா பாபாவுக்கு, ஆஹ் அவருடைய பா நோக்கத்தை மாத்துறது. நூற்றி எட்டு நூ நூற்றி நூற்றி எண்பது பாகையில அவற்றை வாழ்க்கை திரும்புது முழுமையாக இல்லையா? ம். அதனால அதுக்கு பிறகு எல்லாம் என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். என்னவாக இருந்தாலும், எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் நான் வந்து தந்தையாக இருக்கிறேன். ஆஹ் பிரஜாபிதாவாக ஆகிறார். ஸ்ரீ பாபா வந்து அதில் உதவி செஞ்சார். அது அவர்களுடைய இலக்காக இருந்தது. பாபா சொன்னார், ஸ்ரீ லக்ஷ்மி ஸ்ரீ நாராயணன் ஆகிற அந்த இலக்கை வைத்திருக்க சொல்லி என்று. அதுதான் மிக முக்கியமானதாக இருந்தது. இதுதான் நான் சக்கரத்துல இப்படித்தான் நான் இருந்தேன், இப்படி ஆகணும் என்றது அவருடைய இலக்காக இருந்தது. முழு நாளும், சில நேரம் மட்டுமல்ல, முழு நேரமும் ஒவ்வொரு நாளும் ஆஹ் அது அவருடைய இலக்காக இருந்தது. பாபா சொன்னார், நீங்க வந்து யாருடையுமே உங்களை ஒப்பிட்டு பார்க்காதீர்கள். ஒப்பிட்டு பார்த்தால் உங்களுக்கு வந்து நான் பெரியாள் என்ற ஒரு எண்ணம் வரும், அல்லது நான் சின்னாள் என்ற எண்ணம் வரும். அதனால யாரோடையும் எங்களை நாங்கள் ஒப்பிட்டு பார்க்க வேண்டியதில்லை. ஆனால் அந்த இலக்கு இருக்க வேணும். முழு நான் முழுமை அடையணும் என்ற இலக்கு இருக்க வேணும். அதைத்தான் முக்கியம். நான் எங்கே இருக்கிறேன் இப்ப, என்னுடைய இலக்கு என்ன, அதுதான் நீங்க முக்கியம். பாபானுடைய ஞானத்தில் நான் இப்படி ஆகணும் என்றது சக்கரத்துல எனக்கு என்னுடைய ஸ்திதி எப்படி இருக்குது, நான் என்ன வந்து அடைஞ்சிருக்கிறேன் உங்களுக்கு தெரியும் இல்லையா? இந்த இலக்கு நீங்க அடையிறீங்களோ, ஆஹ் அந்த பயணம் செய்றீங்களோ, ம். அப்ப நேரம் என்ன போகுது, ஆஹ் அப்ப நாங்க அதை பற்றி சிந்திக்கணும். நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச இலக்கண்டா நீங்க வந்து போகலாம். உங்களுக்கு ட்ரெயின் ரூட் தெரியும், எங்க போகணும்னு தெரியும், எங்க இறங்கணும்னு தெரியும். அப்போ உங்களுக்கு வந்து இலகுவாக இருக்கும். ஆனால் ஒருவேளை நீங்க ஆஹ் ஒருவேளை நீங்க அதை ம் போகையில புதுசா தான் அந்த இடத்துக்கு போறீங்கன்னு சொல்லி சொன்னா அதுக்கு உங்களுக்கு நேரம் எடுக்கும் இல்லையா? அதனால நாங்க சிந்திச்சு பார்க்க வேணும். என்னுடைய சிந்தனை என்ன மாதிரி இருக்குது, என்னுடைய அஹ், அதை நீங்க சிந்திச்சு பாருங்க உங்களுக்கு முன்னால. ஆஹ் பாபா, மம்மா, தாதிமார்கள் கண்டு இல்லாமல் வகுப்புக்கு வர்றோம் இல்லையா? ஆஹ் ஞாயிற்றுக்கிழமை நீங்க வீட்டுல இருக்கலாம், ஆனா வகுப்புக்கு வந்திருக்கிறீங்க ஆஹ் இல்லையா? அப்போ அது கூட ஒவ்வொரு நாளும் செய்றீங்க. இது அது கூட ஒரு சா இதுதான். நீங்க தான் மேன்மையான ஆத்மாக்களாக இருந்திருக்கிறீங்க இல்லையா? யாரெல்லாம் அதை உறுதியாக நம்புறீங்க? அப்ப நான் எனக்கு நம்பிக்கை இருக்குது, அந்த அந்த நோக்கம் எனக்குள்ள இருக்குதுன்னு சொல்லி சொன்னால்தான் என்னால நான் அதை மாற்ற முடியும் இல்லையா? இதுதான் நான் செய்ய வேணும் என்றது. அப்ப எதுவுமே கஷ்டமாக இருக்காது என்றால் உங்களுக்கு தெரியும், பாபா தான் எங்களை அந்த இலக்கை நோக்கி கொண்டு போய் கொண்டிருக்கிறார். ஏனென்றால் இறைவன் என்னை முழுமையடையோன், நான் முழுமையடையோன் என்று விரும்புகிறார். எப்பவுமே த குழந்தைகளுக்கு நல்லதுதான் அவர்களுடைய தாய் தகப்பன் நினைப்பார்கள். அதனால பரமாத்மாவும் எனக்கு அதுதான் விரும்புகிறார். என்னை கலியுகத்திலிருந்து விலக்கி சங்கம யுகத்தில நிறுத்தி ஆஹ் நான் எங்க போகணும்ன்றதை காமிச்சு கொண்டிருக்கிறார். பாபா எனக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு ஒரு ஆள் எனக்கு மெசேஜ் அனுப்பியிருந்தார், பாபா எங்களுடைய மீட்டிங்கை பற்றி கேட்கிறாருண்டு. எங்களுடைய மீட்டிங்ல கொஞ்ச நாளைக்கு முதல்ல நாங்கள் சில விஷயங்கள் பேசினோம். ஒரு கேள்வி வந்தது, ஆஹ் மரியாதைகள் மாறிட்டு தாண்டு நாங்க ஆரம்பத்தில் இருந்ததுக்கும் இப்ப இருந்ததுக்கும் இருபது வருஷத்துக்கு முதல்ல, எண்பது வருஷத்துக்கு முதல்ல இல்லை இருபது வருஷத்துக்கு முதல்ல இருந்த அந்த மரியாதை கோட்பாடுகள் எல்லாமே இப்ப மாறிட்டு. அப்ப சாப்பாட்டை பற்றி பார்க்கல, பிராமணர்கள் சாத்விக உணவு தான் ஒன்றும். ஆனால் இன்றைக்கு பிராமணர்கள் யோகியால சமைச்ச சாப்பா சமைச்சு பாபாக்கு கொடுக்கப்பட்ட சாப்பாடு, ஆஃபர் பண்ணப்பட்ட சாப்பாடு தான் சாப்பிடணும் இல்லையா? அது மாறிட்டு தாண்டு. ஆனால் நான் என்ன சொன்னேன்னு சொன்னா, இல்ல அவர்களுக்கு தெரியும், உம் நாங்க பார்க்கிறோம் சில பேர் அந்த மரியாதை கோட்பாட்டை மாத்தி கொண்டிருக்கணும். அவர்களுக்கு அது புரிஞ்சு இருக்குதாண்டா. ஏழு நாள் பாட ஆசிரியர்கள் அது பற்றி பிரச்சனை. மக்கள் வந்து ஏழு நாள் கோர்ஸ் எடுத்ததுக்கு பிறகு, ஏழு நாள் பாடம் எடுத்ததுக்கு பிறகு இது நாங்க அவர்களுக்கு விளங்கப்படுத்துறோம்.
இல்லையா? புது மாணவர்களுக்கு ரிட்ரீட் கூட வைக்கிறோம். அங்க வந்து அவர்களுக்கு நாங்க விளங்கப்படுத்துறோம் இந்த மரியாதைகளை பற்றி. ஏன் நாங்க வெளியே சாப்பிட்றதில்ல, ஏன் பிராமணர்கள் அதாவது வந்து யோகிகள் சமைச்சு ஆஹ் படைக்கப்பட்ட உணவு தான் சாப்பிட வேணும் என்றது ஏன் என்றது பற்றி இருக்குது. ஆனால் நான் பார்க்கிறேன் சில பேர் வந்து அந்த மரியாதைகளை இப்ப மாத்தப்படுது. அப்பதான் நீங்க சாப்பிட முடியும். யோகிகள் சமைச்சு ஒஃபர் பண்ணின சாப்பாடு தான் சாப்பிட முடியும். ஆஹ் இல்லையா? இல்லையான்னு சொல்லி சொன்னா உங்களுக்கு என்ன நடக்கும்? அதை பற்றி ஆழமாக நிறைய விளக்கம் உங்களுக்கு சொல்ல வேறு தேவையில்லை. ஆனால் உங்களுக்கு தெரியும் இல்லையா? இறைவனுடைய ஆஹ் நினைவில சமைச்சு அதை நாங்கள் ஒஃபர் பண்றோமா இல்லையா? ஹாலிடே டைம்ல நீங்க உங்களுக்கு இப்ப கிறிஸ்துமஸ் டைமுக்கு நிறைய அழைப்புதல்கள் வரும். இங்க போய் சாப்பிட அங்க இங்கேன்னு இப்ப கிறிஸ்துமஸ் டைம்ல உங்களுக்கு நிறைய அழைப்புதல்கள் வரும். வேண்டு விட்டு வேண்டு விட்டுன்னு சொல்லி கூப்பிடுவார்கள். ஆனா அப்ப நீங்க எப்படி சாப்பிடுறீங்க இல்லையா? நீங்க தூய்மையை பின்பற்றும். அந்த தூய்மை மட்டுமில்ல, வாழ்க்கை முறை, ஆஹ் உங்களுடைய உணவில தூய்மை, ஆஹ் அல்லது சில நேரத்துல கவலை இனம், ஆஹ் அல்லது அதுக்கேற்ற மாதிரி நீங்க சட்டங்களை மாத்தி அமைக்கிறீங்களா? ஆஹ் அதை பற்றியும் நாங்க செஞ்சு பார்க்கணும். என்னுடைய பொறுப்பு நான் என்ன நான் சொன்னேன்னு சொல்லி சொன்னா பாபா பார்த்து கொண்டிருக்கிறார், பாபா எல்லாமே செய்து கொண்டிருக்கிறார். அதனால இன்றைக்கு பாபா எல்லாத்துக்குமே பதிலும் கொடுத்திருக்கிறார். உம் உம் முழுமை அதை நான் எனக்கு முன்னுக்கு வச்சிருக்க வேண்டும். என்ன மாதிரி நான் முழுமை அடையிறதுக்கான விஷயம் என்ன இருக்குது, அதை நாங்கள் பயிற்சி செய்ய வேணும். என்னுடைய எண்ணம், வார்த்தை, செயல்கள்ல ஆஹ் அப்ப நான் என்ன மாதிரின்னு நாங்க செஞ்சு பார்க்கணும் எல்லாத்தையுமே. பாபாவுடைய முரளி எங்களுக்கு அதை விளங்கப்படுத்துது. இந்த நேரம் நான் என்ன பார்க்கிறேன்னு சொன்னால், கொஞ்சம் வருஷத்துக்கு முதல்ல எப்படி இது செய்யறது, எப்படி அது செய்யறது என்று நிறைய விஷயங்கள் இருக்குது. எப்படி நாங்க முழுமை அடையணும் அது முக்கியம். இப்ப பாபாவுடைய முரளி தான் அதுக்கான வழி. எப்படி நாங்க தெய்வீகமானவர்களாக ஆகலாம் என்றதுக்கு தெய்வீகமான நிலையை நாங்க அடையணும். சத்திய யுகம் ஆஹ் அப்போ அது ஒரு முக்கியமான விஷயம். அதுக்கான ஆரம்பம் எப்படி இருக்குது, அந்த அழகு, அந்த முழுமை நிலை. அப்போ அதை பற்றி நாங்க சிந்திச்சு பார்க்கணும். என்ன நடக்குது இப்ப வரைக்கும், எப்படி நாங்க அந்த முழுமையான நிலையை அடைகிறது என்றது பற்றி பாபா எங்களுக்கு படிப்பிச்சு கொண்டிருக்கிறார். நீங்க முன்னேறணும். முன்னேறத்துக்கு முரளிதான் முக்கியம். பாபா எங்களுக்கு கற்பிக்கிறார் நீங்க என்ன செய்யணுமெண்டு. பொதுவான முறையில பாபா சொல்றது தூய்மையை பற்றி. இது வந்து உங்களுக்கு உங்களுடைய உறுதிய தடையா இருக்குது. வேண்டா நீங்க கேக்குறீங்க. அப்போ என்ன உங்களுக்கு வந்து கடைசியா நாங்க எப்படி எங்களுடைய முன்னேற்றத்தை கொண்டு வர வேணும் என்றது இங்க இதா இருக்குது. நான்ன்றது ஒரு பிடிவாதம், அகங்காரம், அது இருக்கக்கூடாது. இன்னொரு விஷயம், என்னால முன்னேற்றத்துக்கு என்ன, எனக்கு என்ன வழி முன்னேற்றத்துக்கு, அப்ப எப்படி நாங்க அதை கொண்டு வரலாம்? அப்போ எதுவுமே நாங்க எப்படி அதை நாங்க சிந்திச்சு பார்க்கணும். என்னுடைய நிலை எப்படி இருக்குது, என்னுடைய ஸ்திதி எப்படி இருக்குது, ஆத்ம உணர்வு நிலையை நாங்க கொண்டு வர வேணும். நியூயார்க்ல இருந்து ஒரு விஷயம் வந்தது, யூஎன்எஃப்எஸ் ஆஃபீஸோட நாங்க எப்பொழுதுமே பேசுறது மாற்றம் இல்லையா? ஆஹ் ம். மாற்றம், விழிப்புணர்வுல என்ன மாற்றம் இருக்குது, உங்களுடைய நடத்தையில என்ன மாற்றம் இருக்குது, உங்களுடைய பார்வையில என்ன மாற்றம் இருக்குது, உங்களுடைய செயல்கள்ல, கலாச்சாரத்தில, உலகத்தில எல்லாமே மா ஒவ்வொன்றிலையுமே மாற்றம் இருக்கு இல்லையா? அப்போ விழிப்புணர்வு, பார்வை, நடத்தை, உலகம், சன்ஸ்கிருதி, ஆஹ் பிறகுலகம். அப்போ நாங்கள் வந்து ம். அந்த ஆத்மீக விஷயம் பற்றி ம், பிரம்மா குமாரிகள் சார்பாக ம், நாங்க அதை பற்றி நாங்க வந்து நிறைய பேசுறோம். அப்ப இன்னொரு சின்ன ஒரு உதாரணம் கூட அதை பற்றி பேசியிருந்தார்கள். அப்ப என்ன சொல்லியிருந்தார்கள்னு சொல்லி சொன்னால், ஆத்ம உணர்வுடையவர்களாக வேணும். பிறகு
आप
கருவி கருவி உணர்வு இருக்குதான்றது எல்லாமே மாறுது. நீங்க வந்து கருவியாக மாறு மாறுறதை பற்றி பேச வேணும். ம். பிறகு வந்து
आप इससे परिवर्तित होएगा।
ம். அப்ப நாங்க இறைவனுடைய நம்பிக்கை எங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குது இல்லையா? அதுதான் மிக முக்கியம். அது எல்லாருக்குமே பொருந்தும். ம். ஏன்னு சொல்லி சொன்னால், நாங்கள் நம்பிக்கை பொறுப்பாளர்களாக இருக்கும் பொழுது நாங்க செய்து நாங்க வந்து சோதிச்சு பார்க்கணும். எங்களுடைய விழிப்புணர்வு எல்லாமே என்ன நடக்குது. அப்போ நாங்கள் அதை பற்றி சிந்திச்சு பார்க்கணும். ம். பாபா வந்து உங்களுடைய சுய அஹ், விழிப்புணர்வில அந்த விழிப்புணர்வை நீங்க வந்து சொல்ல வேணும். என்ன என்னுடைய பார்வை எப்படி இருக்குது?
परिवर्तन ऑटोमेटिकली हो जाएगा आपके व्यक्तित्व की दृष्टि में।
ம், நான் என்ன செய்தாலும் இறைவன் வந்து பொறுப்பாக இருக்கிறார், நான் வந்து கருவியாக இருக்கிறேன் என்று சொல்லும் பொழுது அது எங்களுக்கு வந்து மாற்றத்தை கொண்டு வரும்.
அதனால நேற்று கூட கிறிஸ்மஸ் பார்ட்டி நடந்தது இங்க. ஆஹ் நிறைய விஷயம். அப்ப அதெல்லாம் எப்படி நடந்தது? ஆஹ் நிறைய விஷயம். ஒவ்வொருவருமே ஆஹ் உங்களுடைய இதயத்தினூடாக சேவை செய்யறீங்க. ஸோ என்னன்னு சொன்னா நீங்க எல்லாருமே கருவியாக இருக்கிறதுனால அது நடக்குது இல்லையா? பாபானுடைய வேலை. ஆஹ் அதனால அந்த விழிப்புணர்வு இருக்கும் பொழுது, அது மட்டும் இல்லாமல் நம்பிக்கை, நம்பிக்கை பொறுப்பாளர். எதுவுமே என்னுடையதில்லை, இந்த சரீரம் கூட என்னுடையதில்லை இல்லையா? இந்த சரீரம் யார் உருவாக்கினது? இயற்கை இல்லையா? இது எனக்கான பரிசு. அந்த விழிப்புணர்வை நான் கொண்டிருக்கும் பொழுது அதோடு நான் பற்றி கொண்டிருக்க மாட்டேன். அதை வந்து ஆனால் ஆஹ் அதை பற்றி ஆழமாக நான் வந்து உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நீங்க கற்றுக்கொள்ளணும் பொறுப்போட இருக்கிறதுக்கு. பற்றற்று இருக்க வேண்டும், ஆனால் பொறுப்போட இருக்க வேண்டும். எதுவுமே என்னுடையது இல்லை இல்லையா? ஜனக் ஜனக் ஆஹ் ராஜா எல்லாத்தையுமே ஆஹ் கதையை பற்றி உங்களுக்கு தெரியும் ஆஹ் இல்லையா? ஆனால் அந்த கதை உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஆஹ் அதனால என்னுடைய மனம் ஆஹ் அங்க இங்க ஓடக்கூடாது. நான் சிந்திச்சு பார்க்க வேணும் இல்லையா? என்னுடைய மனம் எப்படி இருக்குது? என்னுடைய மனதை நான் இறைவனிடம் ஒப்படைக்க வேணும். அப்போ என்னுடைய மனம் இறைவன் என்ன சொல்றாரோ அதன்படி தான் நடக்க வேணும். என்னுடைய படி, என்னுடைய சொந்த விருப்பத்தின்படி என்னுடைய மனதை கூட நான் பயன்படுத்த முடியாது. அதனால இந்த கிறிஸ்மஸ் அது கூட ஒரு விஷயம் இருக்குது.
நாங்க அதை பற்றி சிந்திச்சு பார்க்கலாம். இந்த உலகத்தில் இருக்கிற பிரச்சனை எல்லாமே தீர்க்கப்படுமாண்டா இல்லை, இல்லையா? சூழல் பற்றிய பிரச்சனைகளோ எந்த பிரச்சனைகளோ வந்து தீர்க்கப்படாது, எப்படியும் தீர்க்கப்பட முடியாது இல்லையா? இயற்கை ஒரு பரிசு. அதனால பாபாவுடைய முரளி நீங்க வந்து சமர்ப்பணம். மக்கள் ஆஹ் பாபா வந்து எதுவாக இருந்தாலும் வீணானதோ இதுல இருந்து விடுபட்டு சமர்ப்பிக்கிற சமர்ப்பணம் ஆறதை பற்றி தான் பாபா பேசியிருக்கிறார் இல்லையா? ஒரு சக்தி வாய்ந்த அழகான முரளி இன்றைக்கு. அதனால.